மொழியே என்னை.
மச்சி சிவா, எப்படிடா இருக்க? பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சுடா. டேய் மச்சி, நான் நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? உன்னை பார்த்து தாண்டா ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த டைலாக்கை நான் சொல்லணும். சார், நீங்கள் தான் சென்னையில் போய் ஒர்க் பண்ணுறீங்க, நான் இல்லை. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மச்சி. இப்போ உன்னை பார்த்துட்டேன்ல, இனிமே பாரு, எப்பயும் உன் கூட தான் சுற்றிட்டு இருப்பேன், கவலைப்படாத. ஓகேடா ஓகேடா, நீ வந்ததே போதும். அது இல்லாமல் ஒர்க்கை வந்துட்டு குவிட் பண்ணிட்டேன்டா. எனக்கு அங்கே ஃபுட்டு செட்டே ஆகலைடா. அம்மா வேற என்னடா நீ இவ்வளோ இழைச்சி போயிட்டேன்னு சொல்லிட்டு ஒரே திட்டிகிட்டே இருக்காங்க. அதனால் இங்கே லோக்கலில் தான் எங்கேயாச்சும் பார்க்கணும் மச்சி. டேய் என்னடா சொல்கிற? நல்ல ஜாபு போயிட்டு இப்படி குவிட் பண்ணிட்டு வந்திருக்க. இங்கே லோக்கலில் எங்கே போயிட்டு வேலைக்கு தேடுவ? மச்சி, நமக்கு அதுக்கெலாம் ஆள் இருக்காங்கடா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். நான் மட்டும் வேலைக்கு போகல, உன்னை சேர்த்து தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். நம்ம ரெண்டு பேர் தான் இனிமேல் வேலைக்கு போக போகிறோம்டா. நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அதை ஃபஸ்ட்டு பண்ணுடா மச்சி. இங்கே வீட்டில் என்னால் சுத்தமாக இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. நானும் எவ்வளவோ இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டேன், எதுவுமே நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. மச்சி நான் இருக்கேன்டா, விசாலை நம்பினோர் கவலைப்பட வேண்டாம்டா மச்சி, நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். அக்கா, இவன் தான்க்கா என் ஃப்ரெண்டு விஷாலு.
தம்பி வா தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா விஷாலு? உன்னெல்லாம் சின்ன வயசில் பார்த்ததுடா. எப்படி இருக்க?
எனக்கு என்னக்கா, சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே சூப்பராக இருக்காங்கக்கா.
சரி வா விஷாலு, உட்காரு. காஃபி எடுத்துகிட்டு வரேன், குடிப்ப.
மாமா, இவங்க யார் மாமா? புதுசா இருக்காங்க, புது மாமாவா இருக்காங்க. யார் இவங்க?
ஹே டார்லிங், நானும் மாமா தான்.
சரி மாமா, சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்களா எனக்கு?
யாழினி குட்டி, நான் ஈவினிங் போகும்போது உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், சரியா?
ஓகே மாமா.
சரிடா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
உன் பேர் யாழினியா?
ஆமா மாமா.
சூப்பர் டார்லிங், அழகான பேர். இவன் எப்படிதான் குட்டி, நல்லா பேசிட்டே இருப்பான், ஜாலியாக இருப்பான் இவன் எப்பயுமே.
ஆமா மாமா, பார்த்தாவே தெரியுது.
என்ன டார்லிங், என்னை பார்த்தா காமெடியாக தெரியுதா?
அப்படிலாம் இல்லை மாமா, நீங்க ஜாலியா பேசுறீங்க.
அப்படி தானே இருக்கணும், எப்பயுமே ஜாலியாக இருக்கணும், அதான் நல்லது. அப்புறம் மச்சி, லவ் கிவ் ஏதாச்சும் பண்ணுறியாடா? அட நீ வேறடா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைடா. பார்க்கலாம் பார்க்கலாம், யாராவது அமையறாளான்னு சொல்லிட்டு நம்ம ஊரில். டேய் நீ எல்லாம் சுனாமிலே சும்மிங்க போடுறவன், நீ போய் லவ் பண்ணலன்னு சொன்னால் நம்பவாடா முடியுது என்னால்? அதெல்லாம் நம்ப முடியலையே. டேய் மச்சி, சில விஷயங்கள்லாம் நம்பி தான்டா ஆகணும்.
இந்தா விஷாலு, டீ எடுத்துக்க.
ஆ கொடுங்கக்கா.
சரி, ரெண்டு பேரும் குடிச்சிட்ருங்க, நானும் பாப்பாவும் போயிட்டு கிளம்பிட்டு வரோம். ம்.
ஆ ஓகேக்கா, நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் போயிட்டு கிளம்பிட்டு வாங்க.
பாப்பா வாமா, போய் கிளம்பிட்டு வரலாம்.
அப்புறம் மச்சி, அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? அவங்க எங்கே இருக்காங்க? நீ எப்போ வந்த அக்கா ஊருக்கு? அம்மா அப்பா பற்றி சொல்கிறேன்டா, சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. நான் இங்கே வந்துட்டு ஒரு மாதம் ஆச்சுடா. சொல்கிறேன், பொறுமையாக சொல்கிறேன்டா. எங்கே இருக்க போகிறேன்? இங்கே தானே இருக்க போகிற, ஒன்றுன்னா சொல்கிறேன் உனக்கு. சரி மச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம் பொறுமையாக. சாரிடா, தப்பாக இது கேள்வி கேட்டிருந்தா மன்னிச்சுக்கடா. தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்னடா இருக்குது? அந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம்னு நினச்சேன், அதனால தான் சொன்னேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதடா, மன்னிச்சுக்கடா. இவன் வேற ஒருத்தன். சரிடா, நம்ம கிளம்பலாம், டைம் வேற ஆச்சு. அக்கா வரட்டும், வந்தானே அப்படியே கிளம்பலாம். நீ கிளம்பிட்ட தானே? நான் எப்போவே கிளம்பிட்டேன்டா. சரி மச்சி, நம்ம வெளியே போய் வெயிட் பண்ணலாம். அக்கா அப்பா வந்துடுவாங்க, வந்தோடனே நம்ம கிளம்பிடலாம். ஆ ஓகேடா மச்சி, வா போகலாம்.
இவளுக்கு இன்னுமா கிளம்பிட்டு இருக்காளுக? ஆர்த்தி, கனி, என்ன பண்ணுறீங்க? டைம் ஆச்சு. நிமியத்தை வேற வந்துட்டு இருக்காடி, சீக்கிரம் வாங்கடி. இன்னும் என்ன கிளம்பிட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா வந்துட்டேன், கத்தாத. நல்லா இருக்காம்மா அந்த ட்ரெஸ்ஸு? எப்படி இருக்கேன் நான்? நல்லா இருக்கேனா? உனக்கு என்னடி தங்கம், அழகா இருக்கடி ஆர்த்தி, சூப்பராக இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. ஆமாம், எப்போ வாங்கினது இந்த ட்ரெஸ்ஸு? நான் பார்த்ததே இல்லையே. அம்மா, லாஸ்ட் வீக் ஷாப்பிங் போனோம்லம்மா, நானும் அக்காவும், அப்போ வாங்கினதுமா. சரி, நீயே கிளம்பி வந்துட்டு அவள் என்னடி பண்ணுறான் எவ்வளோ நேரம்? அக்கா வந்துட்டு இருக்காங்கம்மா, இப்போ வந்துடுவாங்க. சரி, ரெண்டு பேரும் சட்டை போட்டுன்னு வாங்க, நான் முன்னாடி ஹாலுக்கு போகிறேன்.
ஆர்த்தி, ஆர்த்தி, ஓகேவா இந்த ட்ரெஸ்ஸு?
உங்களுக்கு என்னக்கா, எப்பயுமே அழகு தான், அழகாக இருக்குக்கா.
சரி போகலாமா? வா, அம்மா வேற கத்திட்டே இருந்தாங்க, வா போகலாம் முன்னாடி.
வா, சூப்பராக இருக்கு இந்த இடம், ரொம்ப அழகாக இருக்குடா சிவா. விஷாலு, சிவா ரெண்டு பேருக்குமே ரொம்ப தேங்க்ஸ்டா. நல்லா இருக்கு இந்த இடம். என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடா உங்கள் ரெண்டு பேத்துக்குமே.
அக்கா, இதோட ஃபுல் கிரெடிட்ஸ் வந்து விஷாலுக்கு தான்க்கா.
ஐ மாமா, சூப்பரா இருக்கு மாமா, இந்த இடம் ஜாலியா இருக்கு. நான் இங்கேயே இருக்கேன், வீடெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னை இங்கேயே இருக்க விடுங்க. சூப்பரா இருக்கு மாமா.
ஹே டார்லிங், பாட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டான்ஸ் ஆட வேண்டியது தானே?
எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதே மாமா, நான் பாட்டு மட்டும் கேட்குறேன். எனக்கு இதுவே ஜாலியாக தான் இருக்கு.
சரி சரி வாங்க உள்ள, இதை விட சூப்பராக இருக்கும், வாங்க உள்ளே போகலாம் எல்லாரும். ஆ ஆமாம் மச்சி, வா உள்ளே போய் பார்க்கலாம், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது.
அடடடடே, நம்ம ஊரா இது? எம்மாடி, எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கே.
ஏ ஆமாண்டி உமாலு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல, நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கடி.
அத்தை, அது இல்லாமல் பாட்டை பார்த்தீங்களா? ஸ்பீக்கரை பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல?
அம்மா ஆமாம்மா, ஜாலியா இருக்கு, பாட்டு சூப்பரா இருக்குல்ல? <laughs>
ஆமாம் நிமி, சூப்பராக இருக்குது இந்த இடம். நம்ம ஊரா இது?
நம்ம ஊர் தாம்மா இது. ஈவெண்ட் நடக்கிற இடம் அப்படி இருக்கும். அந்த டெக்கரேஷன் பண்ணாதான் ஆடியன்ஸை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அதனால் அப்படி இருக்கும். நம்ம ஊர் தான், நம்ம ஊர் தான்.
சரி, வெளியவே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க, எல்லாரும் உள்ளே போகலாம்.
ஆமாம் ஆமாம், வாங்க உள்ளே போகலாம். வள்ளியக்கா, ஆர்த்தி, கனி, குட்டி பையா, உமா, எல்லாரும் வாங்க உள்ளே போகலாம்.